இ-வாகன் சேவை மூலியமா எல்லா வண்டியிலுமே கண்ணாடியில் வந்து ஒட்டியிருக்கும்.
பெங்களூர் அத்திப்பள்ளி
Number of e-Vahan Sevai team it should follow.
RTO ஆஃபீஸில் இ வாகன் நேரலை.
Over height ஏத்தாதீங்க, ஓவர் வெயிட் ஏத்தாதீங்க, ப்ராப்பராக போங்க. இப்படி வந்தாலுமே சில நேரம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா சார், அங்கே இருக்கிறவங்க மெஷர்மெண்ட் கொடுக்கும்போது தப்பா. ஏன்னா இப்போ நாங்கள் என்ன தெரியுமா, ஒரு 10 டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் வந்து not more than 13.5 or 12.5 height உங்க இதை ஏத்தாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை ஃபாலோ பண்றாங்க. அது அங்க மெஷர்மெண்ட் வந்தாலுமே இங்க வந்து 0.2 ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வருது.
அப்படி இல்லை, இல்லை, நான் என்ன பண்றேன்னா, அல்ல இல்லை, நான் சொல்றேன்.
அந்த ஒரு இதுல வந்து
நான் என்னன்னா, சப்போஸ் ஒரு டிரைவர் வந்து ரொம்ப என்ன ஹைட்டாக கம்மியாக இருக்கு, ஆனால் அவர் அதிகம் இறக்குதுங்க சொல்லியாச்சு, நான் திருப்பி அனுப்புவேன்.
ரீசெக்கப்.
ரீசெக்கப். ಯಾಕಂದ್ರೆ there is chances of human error.
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஒரு தடவை வரும், ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு வாங்க அனுப்புறோம்.
இல்லை சார், அது ரைட்டு, ஓகே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அதே டிரைவர் வந்து இங்கே வந்து வாங்கி பண்ணிடுறாங்க. 200 ஹைட்டாக இருக்குது, நீ பண்ணி போயிட்டு வர்றது அது அப்படின்னு அங்கே மேலே விட்டு முடிக்காம நடக்குது. அதை வச்சு அளந்துடுறாங்க.
அல்ல இல்ல, ನಮ್ಗೆ ஹைட் என்னன்னா, இப்போ இங்க என்னோட ஹைட் எங்க செக் பண்ணணும்? இங்க செக் பண்ண முடியுமா?
அங்கே தான் செக் பண்ணி அது ரைட்டு, ஓகே, நோ ப்ராப்ளம்.
இங்க தான் செக் பண்ணணும்.
அது இல்லை சார்.
வண்டியில் வந்து எங்க ஹைட் இருக்கோ அங்கதான்.
ஹைட்ரோ வந்து 700 ரூபா வாங்குறாங்க.
ஆ,
ஹைட்ரோ வந்து 700 ரூபா வாங்குறாங்க.
இல்ல இல்ல, அப்படி இல்லையே.
இல்லை சார், நடக்குது, எல்லா வண்டியும் நடக்குது. 700 ரூபா வாங்குறாங்க. நேராக போகிற வண்டி எங்கள் வண்டி தேங்காய் வண்டி கம்ப்ளீட்டாக அனுப்புகிறோம். 12 வண்டி இதாக அனுப்புகிறோம். சாப்பிட்டு எல்லா வண்டியும் 700 ரூபா வாங்குறாங்க.
அங்கேயே வந்து ஒரு சின்ன மெஷர்மெண்ட்டும் இப்போ நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு ப்ராப்பராக போங்க அப்படின்னு சொல்லிட்டு
நாங்கள் எல்லாம் டேப் வச்சு அளந்து தான் அனுப்புகிறோம். டேப் வச்சு அளந்து தான் அனுப்புகிறோம்.
நம்ம அந்த லேபிள் இருக்கலாம்.
நாங்கள் ஒவ்வொரு வண்டியும் அங்கே செக் பண்ணி டேப் வச்சு அளந்து தான் அனுப்புகிறோம். ஆனால் வந்து டிரைவர் வந்து 700 ரூபா வாங்கிட்டாங்க.
இங்கெல்லாம் அப்படியெல்லாம் இதெல்லாம்
அந்த அளவு விடுறது இல்லை.
டிரைவர் கேரளா பேச
டேப்பு கரெக்டாக பண்ணல இல்லை
சார் சார் அங்கேயே நடந்துருக்கு சார்,
இங்கே சொல்றது இங்கே
இல்லையா? எக்ஸ்ட்ரா
அங்கேயே நடந்து
இங்கே
ಅಲ್ಲಲ್ಲ, ಅಲ್ಲಿ என்னன்னா, உங்களோட ಕೆಲವು டிரான்ஸ்போர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, லோக்கல் அவர்கிட்ட போய்
வாட்சிங் லோடிங் 12 அடி டேப்பு. இங்கே வந்து ஸ்டிக்கில் அளவு
எல்லாம் சில எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ನಾವು ಹಿಂಗೆ என்ன பண்ணோம் இங்கே ஹைட் இங்கே
இப்போ முன்னாடி ஒருத்தர் பர்மிட் எக்ஸ்பைரி, நேஷனல் பர்மிட் எல்லாம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
4.1
ஒரு லோக்கல் காரர்கிட்ட
எங்கே எவ்வளோ வருது?
3 பாயிண்ட்.
காசு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதாக இருக்கும்.
இல்லை இல்லை, கரெக்டு தான்
3.
நீங்களே ஒரு சில லோக்கல்
சார். கரெக்டு
நீங்க நம்ம ஸ்டிக்கரை கொஞ்சம் போட்டு விடுங்க.
வந்து
அது ஒரே காரணம் தான்.
இந்த ஸ்டிக்கர் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் சார்.
இருக்கு இருக்கு இருக்கு.
என்னோட வண்டி கேஸ் போட்டு
எல்லா வெஹிக்கிளுக்குமே வந்து நம்மகிட்ட இ-வாகன் சேவையில இருக்கக்கூடியவங்க
அந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல,
சார் தான் பண்ணி கொடுத்தது.
எல்லாத்துக்குமே வந்து இந்த இது கொடுத்துருக்கோம். இதுதான் பாசிங்.
நைட்டு
இதுல வந்து
அவ்வளோ டிஃப்ரென்ஸ்
லேடிஸ் இல்லை,
இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு.
இருங்க, வெரிஃபிகேஷன்
லேடிஸ் RTO
Please avoid the 5% weight.
இதுல வந்துட்டு
யார் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த இதை கூட இது பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு
முடிவு பண்ணி கொடுத்தாங்க ஸ்பாட்டில். நான் போய் அங்கே சண்டை
ಚೆಕ್
கிளாஸ்லையும் போட்டோம்.
போட்டேன்.
ಮಾಡೋಣ. ಆ ಥರ ಎಲ್ಲ 0.3 ಎಲ್ಲ ಬರೋದಿಲ್ಲ.
இதுல ஒரு பெரிய இது என்ன சார், இந்த கர்நாடகா ரோட்ல நம்ம போகும்போது
0.2, 0.3 ಡಿಫ್ರೆನ್ಸ್ அவ்வளோதான்.
அது வேண்டியதை
we are the traffic control people, obey the traffic அப்படின்னு
எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க.
எப்போ எப்போ
சொல்லிட்டு someone third person they are giving.
They are reflector people.
ஆமா, they are reflector people. They are every 3 months they are give If the sticker is there, none of the check you like that, threatening the driver in early morning only, not at the daytime. 3 o'clock to 4 o'clock, like that only.
We also received that complaint between Chitradurga and
இது எல்லாமே இப்ப நம்ம வண்டியில கம்பல்சரி வச்சுட்டு வரணும். இதுக்கு மேல நீ ஏத்திட்டேன்னா சார் என்ன கேஸ் போடுறதுனால தான் சரி டைரக்டா சார்.
எல்லாருக்குமே வந்து கோயில் நடத்த முடியல சார். மெயின் இல்லைன்னா போறது இல்லை.
என்ன இல்லை, என்ன இல்லை, என்ன என்ன?
இது சார், வெளியே சொல்ல முடியல.
ஒன்றும் இல்லைன்னு ஒன்றும் இல்லை, பேசிட்டு இருக்காங்க அந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்து பேசிட்டு
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல போய் வந்து ஆச்சு மொத்த பேரும். இவ்வளவு நாளா பாத்துக்கிறீங்களா? எங்கேயாவது வந்து இதா வந்து கோரிக்கை பண்ணிக்கிறாங்களா?
இல்லை, அதே கையில் இல்லை, அது வாட்ஸ்அப்பில் அந்த நம்ம
ஏய், ஏதோ ஒண்ணு அனுசரிச்சு போடா. அதான் இப்ப நாம
சார், இதுல என்னன்னா நாங்க எல்லாருமே என்னன்னா நிறைய பேர்
தூய்மையான நிலைமையில போயிட்டு இருக்க தான் இந்த மாதிரி எல்லாம்
அந்த
லட்சம் இல்ல லட்சம் வெஹிக்கிள் கொண்டு வந்து ப்ராப்பரா போனோம்.
இதாகுது.
நம்மளுக்கு எதுக்கு இந்த 20,000 ரூபாய் ஃபைன், நம்மளுக்கு எதுக்கு 10,000 ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சப்படுத்துறதுக்கு தான் நம்ம இது பண்றோம். அதை மீறியும் போகும்போது நம்மளுக்கு நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ் வருது. அதனால எங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபை பண்ண
கண்டிப்பா நீங்க இப்போ நீங்க சொல்றதெல்லாம் நான் எல்லோரும் சொல்றேன். ஏன்னா I am not only one person. We are tomorrow somebody coming another country. Randomly they will
No.
Very time there are more people definitely I will same thing I will convey to Mr. Nasir Ahmed because he is the General Secretary of the association. I think while you are coming back, I think
Yes sir, we are having the appointment with DC.
the appointment. Just you meet him, convey your concern because he is the right person to.